ஹிரண்யகசிபுவை கொன்ற பிறகு நரசிம்மரால் தனது சொந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவரது கோபம் முழு பிரபஞ்சத்தையும் அழிக்க அச்சுறுத்தியது. அப்பொழுது தேவர்கள் சிவபெருமானை வணங்கி, இந்த அண்டத்தை காக்க வேண்டியதாயிற்று என்று வேண்டினர். சிவபெருமான் ஒரு அதிசயமான மற்றும் மிகவும் அதீத சக்தி வாய்ந்த உருவில் அவதரித்தார். அதுவே சரபேஸ்வரர். 8 கால்கள், 4 பற்கள், 2 சிறகுகள் மற்றும் ஒரு சிங்க முகம் கொண்ட இரக்கமற்ற ஒரு உலர்ந்த வடிவம். சரபேஸ்வரர் வந்தபோது நரசிம்மரின் சீற்றம் உடனே எதிர்கொண்டது. இருவருக்கும் பெரிய யுத்தம் நடக்கிறது. இறுதியில் சரபேஸ்வரர் தனது சக்தியால் நரசிம்மரின் சீற்றத்தை களைந்து அவரை மீண்டும் விஷ்ணுவாக அமைதியாக்குகிறார். இது நரசிம்மர் அழிக்கப்பட்டார் என்ற பொருளில் அல்ல. இது அவரின் சீற்றம் அழைக்கப்பட்டது என்பதை குறிக்கும். சரபேஸ்வரர், விஷ்ணு இருவரும் ஒரே பரம்பொருளின் வெவ்வேறு அம்சங்கள் என்பதை உணர வேண்டும்.